ஒரு வருஷமாக நான் சேர்த்து வச்ச மண் உண்டியலை உடச்சி அதில் எவ்வளோ ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து நம்ம எண்ணியிருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ். அதில் மொத்தமாக ஐம்பத்தாறாயிரத்து நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருந்துச்சுங்க. அதில் ஏதாவது பொருள் வாங்கினா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை அம்மாட்ட வந்து தந்து வச்சுருந்தேங்க. அதை இன்றைக்கி தான் வந்து அம்மாட்ட வந்து இருந்து வாங்கினேன். அதில் வந்து மொத்தமாக ஐநூறுரூபா, இரநூறுபா, நூறுரூபா நோட்டை மட்டும்தான் வாங்கியிருந்தேன். அதில் வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா இருந்துச்சுங்க. இதில் வந்து அம்மா சொன்ன மாதிரி கோல்டில் தான் இன்வெஸ்ட் வந்து பண்ண போகிறேன். அம்மா வந்து கோல்டு காயினாக வாங்கிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் மொத்தம் நாலு கிராமில் வந்து ஒரு அரை பவுனில் வந்து கோல்டு காயின் வந்து வாங்கிட போகிறேன். ஸோ அங்கே போயிருந்தேன் தங்கமயிலுக்கு. ஸோ ரெண்டு காயின் வந்து அவங்கள்ட்ட சொல்லி வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து மொத்தம் எவ்வளோ ரேட்டுனா ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாலு ரூபா வந்துச்சுங்க மொத்தம் நாலு கிராமுக்கு. அது வந்து கோல்டு காயின் இது தாங்க. ஸோ மீனாட்சி வந்து படம் போட்டு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இந்த கோல்டு காயின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தாங்க இதை வந்து வாங்கினேன். அது போக வரப்போ வந்து ஒய்ஃப் வந்து பேக் ஒன்று கேட்டாங்க. ஸோ ஒரு பேக்கும் வந்து அவங்களுக்கு வாங்கி தந்தேன். அதுக்கடுத்து சிவகாசி மாரியம்மன் கோவில் பக்கத்தில் வந்து மண்பானை கடைகள்லாம் இருக்கும். அங்கே வந்து பழையபடி ஒரு உண்டியலும் வாங்கிட்டு வந்துட்டேன். போன தடவை அங்கேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த தடவை கொஞ்சம் பெரிய உண்டியலாக இருந்துச்சு. சரி வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதில் தான் இனிமேல் ரூபா வந்து சேர்க்க போகிறோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க போஸ்ட் ஆஃபீஸ் அது போக பேங்க்கில் சேர்க்கலாம்லன்னு. அதுலேயும் தனியாக சேர்க்க தாங்க செய்கிறேன். இது வந்து ஒரு தனி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஸோ இது வந்து சேர்க்குறது ஒரு தனி சுகம். கையில் கிடைக்கிறத இதில் வந்து போட்டு வைக்கிறதுங்க. ஸோ இதில் ஒரு நூறுரூவா போட்டு வச்சாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நியூ இயருக்கு வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். எவ்வளோ ரூபா நான் சேர்த்து வைக்கிறேன்னு பார்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக சேவ் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.